அடாடாடாடா. வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தையில ரெண்டா நம்மளுக்குனே தான் ஏன் வராங்க. ஆனா கொஞ்சம் அப்படியே நகர்ந்துக்கணும். ஆஹ் ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஆஹ் ஆனா இது என்ன விலை முடிச்சாச்சா? விலை முடிஞ்சுதா? என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க? பதினொன்னு. ஒரு அள்ளி குட்டி இன்னொன்னு பிறவை குட்டிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம இன்ட்ரோ போடுறதுக்குள்ள மாசம் மாசம் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஓகே, அப்படியே உள்ள போயிடலாம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆடுகள் வரது கொஞ்சம் அதிகப்படியா தான் இருக்கு. ஆனா விற்பனை எப்படி இருக்குன்னு எதுன்னு தெரியல. அப்படியே உள்ள என்ட்ரி ஆயிருவோம். ஆஹ் எல்லாமே ஒரு நாலு மாச குட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். நாலு
ஏழு ரூபா ஏழு ரூபா.
ஏழு ரூபா. ஆனா இதெல்லாம் என்ன ரேஞ்சுண்ணா ஒரு ரேட்டு?
நான் அஞ்சரையே சொல்றேண்ணா.
அஞ்சு ஐநூறு. அஞ்சு ஐநூறு ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாமே ஒரு அஞ்சு மாசம் குட்டி இருக்குமா?
ஆ, அவ்வளோதான்.
அஞ்சு மாசமான குட்டி. சரி ஓகேண்ணா, அஞ்சு மாசமான குட்டி அஞ்சு ஐநூறு சொல்றேன். ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கடாயா? கடாய் நல்லா பொசு பொசுன்னு முடியோட என்ன காஷ்மீர் ஆடு மாதிரி இருக்கு. காஷ்மீர் ஆடேதான் இது. எந்த ஏரியால இருந்து கொண்டாந்தீங்க? தண்ணீர் பந்தல். காஷ்மீர் கிட்டயே தண்ணீர் பந்தல் இருந்து அண்ணன் கொண்டாந்துருக்காரு. என்ன ரேட்னா வருது இது? நாற்பதாயிரம். எப்படி பிளைட்ல கொண்டாந்துருவீங்களா ட்ரெயின்லயா? பிளைட்லயே கொண்டாந்துருவீங்க. பிளைட்ல எல்லாம் என்ன சார்ஜ் பண்றாங்க ஆடு கொண்டாருக்கு? நூத்தம்பது ரூபா தான். பரவாயில்ல, மனுஷனுக்கு தான் அதிகமாட்டு இருக்கு, ஆட்டுக்கெல்லாம் கம்மியாட்டு இருக்கு. சரி, இது என்ன ரேட் வருங்க? நாற்பது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. கறி கடையில தானே வரும்? எழுபது கிலோ வரும். சரி ஓகேண்ணா. அப்படி இந்த மாதிரி ஆடுகள் வேணா நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. வேண்டாம் வேண்டாம். உள்ள போனோம்னா ஆடுகள் வரது நிறையவே இருக்கு. ஆனா விற்பனை நிலைவரம் எப்படி போகுதுன்னு தெரியல. அப்படி எல்லாம் மும்முரமா வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஆடெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
ஒவ்வொன்றும் பதிமூணாயிரம் இப்படி வரும்.
ஒவ்வொன்றும் பதிமூணாயிரத்துக்கு. எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு? ரெண்டு பல்லு இருக்குமா? பல்லு போடாத எல்லாம் கடாயி. பல்லு போடாத கடாயி ஒவ்வொன்று பதிமூணு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பாக்குறது எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. சரி ஓகேண்ணா.
விலை முடிச்சிட்டாங்களா இருக்குது, ஓட்டிட்டு போறாங்க.
தெரியாத ஆளு நீங்க போயிட்டே.
அப்படி இந்தல பார்த்தோம்னா பூராமே வெள்ளாட்டு கடாயி. ஆ, இது உங்களுதா?
நல்லா செம்பரி குட்டியா இருக்குதா?
அவியலுது நாலு கடாயி
ஆமா, அப்புறம் வார நேரம்
பேசிட்டு இருக்காங்க. வெள்ளாட்டு கடாய் நல்லா ஜம்முன்னு பளபளன்னு இருக்கு.
செம்பரி குட்டி வாங்கலாம்னு வாங்க, வெயிட் பண்ணு.
விலை பேசிட்டு இருக்காங்க. அதனால நம்ம அடுத்த வீடியோக்கு போயிடலாம். என்ன ரேட்னா சொல்றாங்க? என்ன விலை வருங்க? என்ன விலை சொல்றாங்க?
யாரு?
இந்த ஆடு
அது கேட்டுங்க. அங்கே கேளுங்க, அங்கே கேளுங்க, அங்கே கேளுங்க.
அங்க அவரு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. சரி விடுங்க விடுங்க. என்ன விலைனா வரும்?
பேசுறீங்களா? எவ்வளவு சொல்றீங்க கேக்குறாரு நாளை.
அவரு சொல்ல மாட்டாரு. நாலு முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்றாருங்களா? சரி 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 ஓகேண்ணா, அவ்வளவுதான். அப்படியே நம்ம உள்ள போயிடலாம். அடிச்சு போடுவாங்களாட்டிருக்கு, அந்த அளவுக்கு கடுப்பு இருக்காங்க. இன்னைக்கு ஆடு எல்லாமே அப்படியே தேக்கமா தான் இருக்க மாட்டிருக்கு. மும்மரமா பேசிக்கிட்டு இருக்காங்கப்பா. எல்லாமே விலை மோதிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு தகுந்த மாதிரி ஏதாச்சும் இங்க பெரிய ஆடுன்னு இருக்குது, மோளாடு, மூளையாடு. ஆஹ் அந்த கடை என்ன ரேட் வரும்?
கிடாய்ங்களா?
எத்தனை? முப்பத்தி அஞ்சு. எத்தனை பல்லுனா போட்டிருக்கு? நாலு பல்லு. இந்த ஆடெல்லானு
எட்டு ரூபா மேனி.
எட்டு ரூபா மேனிக்கு வரும். அந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா, இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலும் வாங்கலாம், ஊர்க்காட்டுக்கு வந்தாலும் வாங்கலாம்.
ஊர்காட்டுக்கு வந்தாலும் வாங்கலாம். எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
கைவசம் நான் இப்போ இப்போதைக்கு அஞ்சு இருக்குதுங்க.
சரி ஓகே, அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூத்தொம்பதுங்க நாற்பத்தி ரெண்டு சைபர் எட்டு தொண்ணூத்தஞ்சு எழுபத்தஞ்சு.
சரி, இது வந்து எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா கறியடை?
இந்த கறியாடு ஐம்பது கிலோக்கு மேலே வருங்க.
ஐம்பது கிலோக்கு மேல ஒரு முப்பத்தி அஞ்சு ரூபா சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனலு முப்பது ரூபா நான் வந்து கொடுத்துருவேன்.
முப்பது ரூபா கைக்கு வந்தா கொடுத்துடலாம். சரி ஓகேண்ணா. அப்படி இந்த பார்த்தா
கேள்வி
நாட்டு வெள்ளாடு பூராம இல்ல மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. ஆனா இது என்ன ரேட்னா வரும்?
இதுங்களா?
ம்
இந்த அவருதுங்க.
அவருதான்
இந்தாங்க பிடிங்க, கேட்குறாங்க.
ஐயா. அப்படியே டீட்டெயில் சொல்ல முடியுமா?
ஆ சொல்லுங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு ஒரு எட்டு உருப்படி கொண்டு வந்தேங்க. ஒரு அஞ்சு விற்றுது, இன்னும் மூணு இருக்குங்க.
மூணு மட்டும் தான் கைவசம் இருக்கு.
ஆமாங்க.
இது என்ன ரேட் வருதுங்க ஐயா? ஒண்ணு
இது ஒவ்வொன்றும் எழுபது ரூபா வருதுங்க.
எட்டு எட்டு ரூபா. எத்தனை பல் போட்டிருக்கீங்க?
பல்லு முடிக்காத குட்டிங்க.
ஒரு பன்னெண்டு மாசம் இருக்குங்களா?
ஒரு ஏழு மாதம் குட்டுங்க.
எட்டு மாசத்துக்குள்ள தான் இருக்கு. சரி சரி.
இந்த மாதிரி ஆடுகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
டிவியில் இன்னைக்கு பேட்டி இருக்கிறார்.
கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் வெள்ளாங்கோயில் சில்லாமடை.
சில்லாம்பாளையம்.
சில்லாமடை.
மடைங்களா?
ஆமாம்.
உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஆ nine seven eight seven one nine seven one seven two.
பேருங்க?
Marimuthu, Marimuthu mutton stall.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
Right.
வணக்கம்.
அண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க சந்தைக்கு?
இன்னைக்கு ஒரு அஞ்சாறு ரூபாய் கொண்டு வந்து
சரி சரி. இந்த ரெண்டு என்ன கடா குட்டிங்களா மூட்டு குட்டியா?
ரெண்டு கிடாய்ங்க,
மோள கடாய்ங்களா?
மோள கிடாய்ங்க.
என்ன ரேட்ல வருது ஒவ்வொன்றா?
ஒவ்வொன்று ரெண்டு சேர்த்து இருபத்தஞ்சு ரூபா வருதுங்க.
இருபத்தி அஞ்சு.
ஆமா, இந்த வாரம் எல்லாம் விலை கம்மி தாங்க, எல்லாம் அப்படி இப்படி நிக்குது பாருங்க.
இந்த வாரத்துல விலை ஏறிடுச்சுங்களா? ஆடல தயக்கமாய் கிடக்கு.
ஆமாங்க,
இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
தாராளமா வாங்கலாங்க.
தாராளமா வாங்கலாம்.
ஆமாங்க, எண்பது number double nine four three one eight one six double two.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
ஆமா, Okay okay okay.
சரி, ஓகேண்ணா. Balloon என்ன ரேட் வருதுங்களா?
பலூன் என்ன ரேட்டுங்க ஐயா?
நாலு பீஸ் ஐம்பது ரூபா.
நாலு பீஸ் ஐம்பது ரூபாயா?
நாலு பீஸ் ஐம்பது ரூபா.
அப்பப்பா
அட்டாக்கு வந்துடும் போது.
மாமா, நாலு பீஸ் ஐம்பது ரூபாயாமா?
சரி, ஓகே. அப்படியே பாத்தீங்கன்னா ரெண்டு கடை வாங்கி வச்சிருக்காங்க. கோயிலுக்குன்னு நினைக்கிறேன், கோயில் கடாயா தான் இருக்கு. ஐயா, இது என்ன கோயில் கடாயா? கோயிலுக்கு வாங்கிருக்கீங்களா வளர்ப்புக்கா?
கோயில் கோயில்
கோயிலுக்கு. ஆஹ் யாராச்சும் பேசுறீங்களா? வீடியோ எடுத்துக்கலாமா?
பேசுறீங்க சார்.
அவரு பேசுறாங்களா? அவர்கிட்ட கொடுக்கலாம். என்ன விலைன்னு மட்டும் சொல்லுங்க. இந்தாங்க. இருங்க, பயப்படாதீங்க.
அவர் வாங்குறது அவரு லாபம்.
அவருதானா? சரி அண்ணா, இது என்ன ரேட்னு வரும்? ஆ
பத்தொன்பது ஐநூறுக்கு முடிச்சிருக்காங்க.
பத்தொன்பது ஐநூறு. ரெண்டும் சேர்ந்துங்களா ஒண்ணு மட்டுமா?
ஒன்று மட்டும்.
இது ஒண்ணு மட்டும். பல்லு எத்தனை பல்லுண்ணா?
பல்லு
என்ன பழிக்கேறல.
இன்னும் பல்லு சேரல.
அது பல்லு சேரல, இது பல்லு
அது பல்லு போட்டுச்சு. அந்த கருங்கடாய்ங்க
அது பதினொன்று ஐநூறு.
பதினொன்னு ஐநூறு. எந்த கோயிலுக்கு நான் வாங்கிட்டு போறீங்க? கருப்பராயன் கோயிலுக்கு. எந்த ஏரியாங்க? பல்லடத்துக்கு போகுதுங்களா?
நாங்க நாங்க திருப்பூருங்க.
ஆ,
கோயில் வந்து நம்ம சுண்டக்கால்பாளையம்.
சுண்டக்காம்பாளையம். சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
இங்க
ரெண்டு கடாய் வந்து கோயிலுக்கு வாங்கிட்டு போறாங்க. ரெண்டு ஜம்முன் இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா வளர்ப்புக்கு வாங்கி கொண்டு போறது இல்ல, கோயிலுக்கு வாங்கி கொண்டு போறது நிறையா. அப்படியே இன்னைக்கு வந்து ரொம்ப மந்தமா போயிட்டு இருக்குங்காட்டி அப்படியே நம்ம காஞ்சிட்டு போகல. இந்த ஒரு குட்டி ஒன்று வாங்கியிருக்காங்க. ஐயா, இது வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க, ஏழாயிரம் இருக்குங்க.
என்ன விலை வருதுங்க ஐயா? ஏழாயிரம். இப்படி விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல பரவாயில்ல.
ரொம்ப பொடி குட்டியா இருக்கிற மாதிரி இருக்குது.
பெருசா பழக்கமே வளர்க்க வளர்ற குட்டிக்கு எப்பவுமே ரேட் வச்சு.
பெருசா பழக்கம். சரி சரி, வளர்த்துறக்கு எப்படி கோயிலுக்குங்களா வளர்ப்புக்கா? வளர்ப்புக்கு. சரி சரி. நீங்க எங்க இருந்து வர்றீங்க ஐயா? இதே ஊர் தான். சரி, ஓகேங்க. அப்படியே இந்தல பார்த்தோம்னா இந்தல ஒரு பெரிய மோளக்கடை ஒன்று வச்சிருக்காங்க. வீடியோ எடுத்துக்கலாங்களா?
எந்த ஏரியால இருந்து வரீங்கண்ணா? நம்பியூர். என்ன கோயிலுக்கா இல்லை வளர்ப்புக்கா? கோயிலுக்கு. ஆஹ் என்ன ரேட்னா சொன்னாங்க? என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
பதினெட்டாயிரம் சொன்னாங்க, பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு முடிச்சோம்.
ஆ பாஞ்சு ஐநூறு முடிச்சிருக்கீங்க. எப்படி விலை பரவாயில்லைங்களா?
விலை பரவாயில்லன்னு சொல்றாங்க சொல்றாங்க மற்றவங்க சொல்றதை வச்சு நான் பேசுறேன்.
பரவாயில்லைன்னு சொல்றாங்க. சரி, ஓகே. ரொம்ப நன்றி. அதே மாதிரி ரெண்டு கருங்கடை வாங்கியிருக்காங்க. சேலம் கருப்புன்னு நினைக்கிறேன். ரெண்டு பிளாக்ல சேர்றது. ஆஹ் என்ன ரேட்னா வருது இது?
இது இருபத்தாறு ரூபாய்ங்க.
ரெண்டும் சேர்ந்துங்களா?
ரெண்டும் சேர்ந்து முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தாறு ரூபாய்க்கு வரணும்.
என்ன ரேட்டு சொன்னாங்க? என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க? முப்பது ரூபா சொல்லி இருபத்தாறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ஆஹ் எந்த ஊர் கோயிலுக்குங்களா?
கோயிலுக்கு.
எந்த கோயிலுக்குங்க?
செல்லிவளையம்.
செல்லிப்பாளையம். எப்படி விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க, மோசம் இல்லை.
மோசம் இல்லை அப்படிங்கிறீங்களா? சரி, ஓகேண்ணா. போட்டோ வேண்டாம், வீடியோ மட்டும் எடுத்துக்கலாம். வெறும் ஆட்டோ மட்டும். இதெல்லாம் என்ன ரேட்னா வருது?
அதெல்லாம் ஒன்பதரை வருங்க.
ஒன்பது ஐநூறு.
ஆமாங்க.
எல்லாமே எத்தனை ஒரு வருஷம் கடை இருக்குங்களா?
ஆ, அவ்வளோதான் இருக்குங்க.
ஒரு வருஷம் கடை ஒன்பது ஐநூறு சொல்றீங்க.
ஆமாங்க.
இன்னைக்கு ஏன்னா விலை ரொம்ப கம்மியா போயிட்டு இருக்கு.
இன்னைக்கு கம்மியாக போச்சுங்க. வாங்கினது பன்னெண்டரையா வாங்கினதுங்க. ஒன்பதரைனா கொடுத்துருவோங்க.
இன்னைக்கு ரொம்ப மந்தமா போயிட்டு இருக்கு சந்தையே.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா.
சரிங்க.
நல்ல ஆடுகள் தேக்கம் அதிகமா இருக்கு, அதனால ரொம்ப மந்தமா போகுதுங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படியே காமிச்சிருவோம். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. இல்ல பூரா கிடாய் தான் அதிகமா வர வரத்து இருக்கு. அந்த கிடாய் என்ன ரேட் வரும்? பதிமூணு. வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வளர்த்தி கொண்டாடுறாங்க. பதிமூணு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பல்லு எத்தனை பல்லுலாம் போட்டிருக்கு? நாலு பல்லு. நீங்க எங்க இருந்து வர்றீங்க? கருமத்தம்பட்டி. இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஒரு குட்டியா இருக்கு.
ஒரு குட்டி தான் இருக்கு. சரி, ஓகே. அப்படியே பார்த்தோம்னா இது என்ன கொடியா? கொடியாட்டு குட்டியா?
இல்லைண்ணா மலையா
மலையாட்டு குட்டி. எந்த ஏரியாங்க?
இங்கே தாங்கண்ணா, மேச்சேரி.
மேச்சேரி குட்டி. இன்னும் நல்லா ஹைட் வெயிட்டுமே கொடியாட்டு குட்டி மாதிரியே இருக்கு. புளியம்போர்ல சேர்ற கலர்லயே இருக்கு. அதனாலதான் கேட்டேன்.
வருங்க, எல்லாம் கலந்து வருங்க.
எல்லாம் கலந்து வரும்.
இல்லை வாங்கி பன்னெண்டு ரூபா வருங்க.
இதோ ஓன என்ன ரேட் வருதுங்க? பன்னெண்டு ரூபா வாங்கியிருக்கீங்களா? சேலா வாங்கியிருக்கீங்க.
வாங்கி
வளர்த்து கொண்டு வரீங்களா இல்லை அறுப்புக்கா?
கிடா வெட்டு.
கொடா வெட்டுக்கு. எல்லாமே கடாய்ங்களா? எல்லாமே பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. பன்னெண்டு ரூபா ரேஞ்ச் வருது. எப்படின்னா வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை பரவாயில்லையா? பரவாயில்ல. நீங்க எந்த ஏரியால இருந்து வரீங்க?
பக்கம் தானே, ஈரோடு. ஈரோடு
ஈரோடு. ஈரோடுல இருந்து இங்க வந்திருக்கீங்க. அங்க மோர்பாளையம் பக்கம் தானே?
இதான் பக்கம்.
இதான் பக்கம். சரி சரி.
தெரிஞ்சவங்க
வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு ரேட் பரவாயில்ல, மோசம் இல்லை. சரி, ஓகே. சரிங்க. எந்த கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்க?
ஆ குலதெய்வ கோயிலுங்க.
குலதெய்வ கோயில். கோயில் பேரு?
இது மாசாணி.
மாசாணி கோயில். சரி, ஓகேங்க. ரொம்ப நன்றி. இந்த மாதிரி பெரிய பெரிய ஆடுகள் வந்து நேரத்துலேயே வந்தோம்னா நல்ல ரேட்டுக்கு பேசி வாங்கிக்கலாம். அப்படிக்கே காஞ்சிட்டு போனோம்னா ஆமா. ஆனா இந்த கருப்பெல்லாம் என்ன ரேட் வரும் குட்டி?
தலைவரே ஏழு ரூபா வருதுங்க.
ஏழு ரூபா. எத்தனை மாசம் குட்டி இருக்கும்? மூணு மாசம் குட்டி, ஏழு ரூபா ரேஞ்சு. எல்லாமே மூட்டு குட்டியா? காது நல்லா நீளமாவே இருக்க மாட்டிருக்குது. சமணாபாரி இடவட்டோ? சமணாபாரி இடவட்டு குட்டி மூன்று ரூபா ஏழு ரூபா ரேஞ்சு சொல்றாங்க. மூன்றரை மாசம் இருக்குமா? பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி கு- இந்த மாதிரி காது குட்டி வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? எத்தனை உருப்படி இந்த மாதிரி வச்சிருக்கீங்க? இங்க இப்ப அஞ்சு தான் இருக்கு.
எங்கிட்ட ஒரு இப்போ அஞ்சு தான் இருக்குதுங்க.
இல்ல வார வாரம் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஆ, சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாங்க.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூறு இருபத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு பதினாறு ஐம்பத்தொன்னுங்க.
ம் பதினாறு ஐம்பத்தி ஒண்ணு.
ஐம்பத்தொன்னுங்க.
சரி, ஓகேங்க. அப்படியே உள்ள பார்த்தோம்னா எல்லாமே ஆட்டுக்குட்டி மேய்ச்சல் தரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு மாசம் ஒன்றரை மாசம் தான் இருக்கு. அக்கா, இதெல்லாம் என்ன ரேட்டுக்கா வருது? ஒவ்வொரு குட்டிங்களா? ஜோடியா? ஆ, இந்த ஒரு குட்டி மூணு ரூபா, இது ஒ- ரெண்டும் சேர்ந்து ஏழு ரூபா. அந்த குட்டி அது என்ன ரேட்டுங்க? ஆறு ஐநூறு. சரி சரி சரி, ஓகேக்கா. அது போக இதெல்லாம் வளர்த்தி கொண்டாடுறாங்க. அப்படி உள்ள வந்தோம்னா ஆடும் குட்டியோட பாக்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். ஆ, இது என்ன செனை ஆடுங்களா? என்ன விலைண்ணா வரும்?
பத்து ரூபா வரும்.
பத்து ரூபா. ஆ, எத்தனை மாசம் செனைண்ணா?
நாலு மாதம்.
நாலு மாசம் செனை. நாலு மாசத்துலயே வயிறு இப்படி இருக்கு.
ஆமாங்க.
சரி சரி. இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். எத்தனை உருப்படிகள் வச்சிருப்பீங்க ஆடு குட்டியுமே?
ஆடுங்குட்டி ஒரு ஒரு அஞ்சாறு இருக்கும்.
அஞ்சாறு இருக்கு. அப்படியே நம்பர் தர முடியுங்களா?
ஆ, தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு முப்பத்தி எட்டு இருபது அறுபத்தி நாலு.
அப்படியே
கோபி.
இருபது அறுபத்தி நாலு.
கோபி.
கோபி. சரி, ஓகே. அப்படியே இது செனையாடுங்களா?
ஆமாங்க.
இது என்ன விலை வருங்கய்யா?
இது ஆறு கேட்குறாங்க.
ஆறரை கேக்குறாங்க. நீங்க என்ன விலை சொல்றீங்க?
சொல்லுங்க.
எட்டு ரூபா சொல்றீங்க.
ஆ, ஆமா.
ஆசை அவருக்கு அவ்வளவு இருக்கிறீங்களா?
சரி, உங்களுக்கு ஒரு ஆறு ரூபாய்க்கு கொடுங்க போ.
அப்படியே சரிங்க ஐயா. அப்படியே இந்த பார்த்தோம்னா, ஆனா இந்த ஆ, குட்டி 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 அந்த ஆடு குட்டியோட என்ன ரேட்னா வரும்? ரெண்டு குட்டியோட
ரெண்டு குட்டியோட பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபா வரும்.
பதினொன்னு பன்னெண்டு தான் வரும். சரி சரி சரிண்ணா.
அதுக்கே இழுக்க மாட்டேங்குது இன்னைக்கு.
அதுக்கே இன்னைக்கு இழுவை இல்லை.
இழுவே இல்லை.
சரி, ஓகே.
மழை வாயும்.
மழை பேஞ்சாதான். சரிங்க.
ரெண்டு ஜனை.
அஞ்சு ஆடு ஒன்று வந்துருக்காரு. அஞ்சுமே சனை ஆடு.
அஞ்சு சனையாடு இல்லை.
அஞ்சு சனை இல்லைங்களா?
ஓ, மூணு சனையாடு.
மூணு சனையாடு, ரெண்டு குட்டியோட இருக்குங்களா?
இதோட சேர்த்து நாலு ஜன நாலு ஜனை.
அண்ணா இதெல்லாம் என்ன ரேட்னா வருது? ஃபர்ஸ்ட் இந்த ஆடுக்கு போயிடலாம். இது என்ன குட்டியோட இருக்கா இல்ல சனையாடா?
ஆ சென்னை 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 உங்களுக்கு ஒரு மூணு மாதம் இருக்கும்.
எத்தனை மாசம் சனைங்க? மூணு மாசம் சனை. என்ன ரேட்னா வருது?
பதிமூணு ரூபா சொன்னேன்.
பதிமூணு. பல்லுனா?
பல்ல ஆறு உள்ளுங்க.
ஆறு பல்லு. என்ன ரேட்னா முடிக்கலாங்க ஃபைனல்?
என்ன பதினொன்று கேட்டு பதினொன்றரை கேட்குறாங்க. நாலு பேர் நாலு விதமாக கேட்குறாங்க.
பதினொன்றரைக்கு தான் கேக்குறாங்க.
ம்
சரி, அப்படியே அந்த ஆடுங்க
அது ரெண்டும் ஜனை.
ரெண்டுமே சனை. அது என்ன ரேட் வருதுங்க ஒவ்வொன்று?
அது அது ரெண்டும் ஜனை.
மோளையாடா ரெண்டுமே? ஆ, ரெண்டுமே முப்பத்தி ஆறு ரேட் சொல்லிட்டு இருக்கிறாரு.
ரெண்டு முப்பத்தாறு ரூபா சொன்னேன். ஆமாம்,
என்ன ரேட்டு மோதுறாங்கண்ணா?
முப்பதுக்கும் கேட்குறாங்க, முப்பத்தொன்னுக்கு கேட்குறாங்க, முப்பத்தி ரெண்டுக்கு நாலு பேர் நாலு விதமாக கேட்குறாங்க.
இது என்ன ரெண்டு குட்டி இருக்குமா மூணு குட்டி இருக்குமா?
ரெண்டு ஹோட்டலும் போடு, மூணு ஹோட்டலும் போடு, வயிற்றுக்கு இருக்கிற போடும்.
குட்டி போட்டாதான் தெரியும் அப்படிங்கிறீங்களா?
ஆமாம், அது ஒன்றாலும் சொல்லிடணும். ரெண்டும் போடு, மூணும் போடு, வயிற்றுக்கு இருக்கிற நமக்கு ஒன்று ஹோட்டலும் போடும்.
மூணும் போடு, மூணு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு ஓட்டாலும் இதுங்க இந்த சனையாடு
ஆடு செனை, அது செனை ரெண்டு போடுங்க.
ரெண்டு குட்டி போடு.
மடிக்கு அணிஞ்சிருச்சு பாருங்க. காலத்து காலை தூக்கி பாருங்க.
நிறமா சனை. இது என்ன ரேட்னா வருது?
அது ஒன்பது ரூபா சொன்னோங்க.
என்ன ஆடு குட்டை சைஸ் தான் வருமா?
ஆ அப்புறம் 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 அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பெரிய கடை விட்டா அதுக்கு தகுந்த மாதிரி.
தோசை தான் தோசை தான் அப்படிங்கிறீங்களா?
ஆமாம்.
ஒன்பது ரூபா ரேட் சொல்றாங்க.
ஏ இப்போ பெரிய பொம்பளை போச்சு பெரிய பிள்ளைய பிறக்கு, சின்ன பொம்பளை போச்சு சின்ன பிள்ளை தான் பிறக்கு. அப்புறம் என்னமோ முடியும் அது மாதிரி ஏன்னா
சரிண்ணா, அந்த ஆடு குட்டியோடையா?
இப்போ வெள்ளாட்டுக்கு பெரிய கடை கொண்டு வந்து விடுறீங்களா, அது மாதிரி தான். அப்புறம் எல்லாமே இந்தாங்க இந்தாங்க மடிக்காம பார்த்துக்குங்க. ஒரு பையன் ஒரு உள்ள.
ஒரு பையன் ஒரு புள்ள.
ஆ ஆ பயன் எடுத்தாண்ணா, பயன் எடு எடுத்தாங்க கிட்ட விடுங்க, அப்பதானே தெரியும்.
இது ஒண்ணு அது ஒண்ணுங்களா? அந்த மூலையில ஒண்ணு ஒளிஞ்சிட்டு இருக்குது. கிடாய் ஒண்ணு பறவை ஒண்ணுங்களா?
ஆமாம், ஒரு பையன் ஒரு உள்ள.
இது என்ன ரேட் வருதுங்க ஆடு?
இது ப பதினேழு ரூபா சொன்னேன்.
பதினேழு.
ஆமாம்,
சரி சரி சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
பெருந்துறை திருவாங்கடமலை சின்னிச்சாமி, தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தேழு நாற்பது நாற்பத்தஞ்சு.
ஊரு
நான் தான் பெருந்துறை திருவாங்கடமலை சின்னிச்சாமின்னு சொல்லிட்டுங்களா?
சொல்ற ஸ்பீடுக்கு பார்த்தா எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. வீடியோ பாக்குறவங்களுக்கு எப்படி புரியும்?
சரி, நான் சொல்லிட்டா?
மெதுவா சொல்லுங்க.
சின்னிச்சாமி, பெருந்துறை திருவாங்கடமலையம், தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தி ஏழு நாற்பது நாற்பத்தஞ்சு, சின்னிச்சாமி என் பேர்.
சரி ஓகேண்ணா. இது போக கைவசம் எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க?
அண்ணா வாங்க விற்கும் தான் இருக்க வியாபாரம் தான் நாங்கள்.
வியாபாரம் தான். எப்ப கான்டாக்ட் பண்ணாலும் புடிச்சுக்கலாம்.
ஆமாம், ஆ வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ கேளுங்க.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கருப்பாடு ரெண்டு குட்டியோட சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஆனா இது என்ன ரேட்னா வரும்?
பதினாலு ரூபா வருதுண்ணா.
கெடாய் ஒண்ணு பிறவி ஒண்ணு இல்ல ரெண்டு பிறவியா?
கிடாய் ஒன்று பிறவி ஒன்று.
கெடாய் ஒண்ணு பிறவி ஒண்ணு. பதினாலு சொல்றீங்க. இன்னைக்கு வந்து வியாபாரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கீங்க?
வியாபாரத்தில் ஒரு அளவுக்கு போயிட்டு இருக்கு.
ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு. சரி ஓகேண்ணா. ஃபைனல் என்ன ரேட்னா இது முடிக்கலாங்க?
பதிமூணு ரூபாய்னா கொடுத்துடலாம்.
பதிமூன்றரைனா முடிக்கலாம். சரிண்ணா. அப்படியே இன்னைக்கு ஆடுகள் கொஞ்சம் தேக்கம் அதிகமாக தான் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு குட்டி ஒரே மாதிரி படுத்துட்டு இருக்குது.
ஆடுங்குட்டின்னு நினைக்கிறேன். அவங்கெல்லாம் பேச மாட்டாங்க, இவங்க எல்லாமே கடுமையான கோவத்தில் இருக்காங்க நம்ம நேரில். அதனால அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். ஓகே, இந்த பதிவு வந்து பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே ஒரு லைக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். பார்த்தீங்கன்னா ஆடு ரெண்டு குட்டி பால் ஜம்முன்னு குடிச்சிட்டு இருக்கு பாருங்க. ஓ ஓ ஓ நம்மளை பார்த்தோன்னே எந்திரிச்சு போயிருச்சுப்பா. சரி, ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.